எப்ப தன்னார்வலர்கள், நம்ம இருக்கக்கூடிய சேர்ந்த தன்னார்வலர்கள்
ஆகையால ரெண்டு சைடு இருக்கவங்க எல்லாருமே நேரடியா அந்த கோயில் வரைக்கும் நிறைய இருக்குமாறு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம்.
தற்போது இருக்கன்குடி பிரச்சனையை ஒட்டி விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஏராளமான தேவேந்திர குல உறவுகள் இருக்கன்குடி பிரச்சனை தொடர்பாக ஒன்று கூடியுள்ளனர்.
மேடையோட இடதுபுறம் கரெக்டா ஓரமா இருக்கக்கூடிய நமது கட்சி நண்பர்கள், தோழர்கள், பொதுமக்கள் அத்தனை பேரும் தயவு செய்து சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறணும். அதனால இங்க சைடுல நிக்காதீங்க, எல்லாரும் முன்னாடி போங்க, எல்லாருமே முன்னாடி போங்க. இங்க நிக்காதீங்க, மேடை பக்கத்துல நிக்காதீங்க, முன்னாடி போங்க. தலைவர் பார்ப்பதற்கு ஏதுவாக அங்க முன்னாடி போக மாதிரி கேட்கல. சைடுல இருக்கவங்க கொஞ்சம் எல்லாரும் இங்கிட்டு வாங்க, முன்னாடி வாங்க.
அன்பார்ந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ள பொதுமக்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் எதற்கு என்பதை இப்போது இருக்கக்கூடிய சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அவருடைய மகன் தம்பி சுலைமான் அவர்கள் இது எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் என்பதை சற்று விளக்க உரை ஆற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் ஒருங்கிணைந்து வந்தவருக்கு முதல் கண் இருக்கன்குடி ஊராட்சி சார்பாகவும் இருக்கன்குடி ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் முதல் கண் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இது வந்து நம்ம வந்து வரி, ஆஹ், ஒரு பஞ்சாயத்துக்குரிய வரி என்று நம்ம நினைக்கவே வேண்டாம். இது நம்ம உரிமை, நம்மளோட கடமை, பொறுப்பு எல்லாமே அந்த கோயில்ல இருக்கணும். அந்த ஒரு நோக்கத்துக்காகத்தான் நம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் அனைவருமே செயல்பட்டு வந்தாங்க சரியான முறையில. இன்றைக்கும் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம இதை விட்டாச்சுன்னா பல காலங்களுக்கு நம்ம பிள்ளைகள் சந்ததிகள் ரொம்ப அடிபட்டு போவாங்க. அந்த ஒரு காரணத்தை கருத்துல கொண்டு அனைவரும் எல்லாரும் ஒரு உணர்வோட இருந்தா போதும். நம்ம இருக்கன்குடி ஊராட்சி, ரெண்டாவது நம்ம தேவேந்திரகுல மக்கள் அப்படி ஒரு உணர்வோட வந்து நம்ம இந்த இந்த ஆர்ப்பாட்டத்தை செவிச்சு முடிச்சிட்டோம்னா டாக்டர் ஐயாக்கு என்றென்று கோடான நன்றியோட நம்ம செயல்படணும்.
பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாப்ல உட்காந்துருக்கேன்.
நம்ம மக்களுக்கும் செஞ்சு கொடுத்ததுக்கு நம்ம இருக்கன்குடி மாரியாத்தா என்றென்று நம்ம கைவிடணும்பா. நம்ம மாரியாத்தாவை என்னைக்கும் மறக்க கூடாது. நம்ம கடை தான், நம்ம வாழ்வாதாரம் தான் நினைக்காம ஒரு அதற்கு அப்பாற்பட்டதான் நம்ம இந்த போராட்டம். என்ன போராட்டம்? நம்ம வரி, நம்ம ஆஹ், கோயிலுக்குள்ள போயாச்சு, நம்ம தேவேந்திர மக்கள், அதெல்லாம் கிடையாது. நம்ம வழி நடத்தணும். அதாவது இந்த கோயில்ல வந்து நம்ம வழி நடத்துற மாதிரிக்கு என்ன வழியோ அதை இப்பயே நம்ம உருவாக்கிடுவோம். இது சம்பந்தமா நாங்க ஒரு ஐந்து வருடங்கள் இதுக்கு முன்னாடி பவுன் பெரியப்பா இருந்தாரு, அதுக்கு முன்னாடி சண்முகவேல் ஐயா அண்ணாச்சி இருந்தாரு. அனைத்து ஊராட்சி மன்ற தலைவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல கெஜெட் போட்டிருக்காங்க அந்த மாவட்ட அரசு இதழ்.